கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 27ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசவிருக்கிற காரியம் என்ன தெரியுமா? காத்திரு, எனக்காக காத்திரு, என் சமூகத்தில் காத்திரு என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த இடத்திலே தாவீது சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கும் காத்திரு என்று சொல்லாமல் மாறாக கர்த்தருக்கே காத்திரு என்று ஒருமையில் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் நம் தேவைகள் சந்திக்கப்பட, நாம் நினைக்கிற காரியங்கள் நடக்க, நாம் அதற்காக பிரயாசப்படுவதோடு நின்று விடாமல் ஆண்டவருடைய சமூகத்தில் அதை வைத்து காக்க வேண்டும் என்று தாவீது சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, இதை மூல மொழியாக்கம் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், ஆண்டவருக்காக காத்திரு, அவரிடத்தில் எதிர்பார்த்து நம்பிக்கையோடே காத்திரு என்று வசனம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, நாம் மற்றவர்களிடத்தில் எதிர்பார்த்தால் தோற்று போவதற்கு தான் 100% வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நாம் ஆண்டவரிடத்தில் எதிர்பார்த்தால் 1% கூட தோற்று போக வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவர் நமக்கு தேவையானவைகளை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். நாம் என்ன விரும்புகிறோமோ, நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அதை அப்படியே அல்லது அதற்கும் மேலாக அற்புதமாய் கொடுத்து நம்மை நடத்த அவர் போதுமானவர். ஆகவேதான் தாவீது இன்னொரு சங்கீதத்தில் சொல்லுகிறார், நான் நம்புகிறது அவராலே வரும் என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை தாவீது மனுஷர்களிடத்தில் எதிர்பார்த்திருப்பார் என்று சொன்னால் தோற்று போயிருக்கக்கூடும், ஏமாந்து போயிருக்கக்கூடும். ஆனால் ஆண்டவரிடத்தில் எதிர்பார்த்தார், ஆண்டவருக்காக காத்திருந்த அவரிடத்தில் எதிர்பார்த்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நான் இப்படியா யோசித்து பார்க்கிறேன். அன்றைக்கு தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவருக்காக காத்திருந்தார். ஆடுகள் ஒரு பக்கம் மேய்ந்து கொண்டிருந்தாலும் இவருடைய இருதயம் ஆண்டவரோடு எப்பொழுதும் தொடர்பில் இருந்தது. ஆண்டவரோடு ஆண்டவரோடு என்று ஆண்டவரோடே நடந்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட நேரத்தில் அவர் ஏதோ ஒரு காரியத்திற்காக காத்திருந்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். ஏற்ற நேரம் வந்தது. அவர் எதற்காக காத்திருந்தாரோ அது எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் ராஜாவாய் உயர்த்தினார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை அவன் தகப்பனுக்காக தன் அண்ணன்களுக்காக காத்திருந்திருப்பான் என்று சொன்னால், அல்லது அவர்களிடத்தில் சில காரியத்தை எதிர்பார்த்திருந்திருப்பான் என்று சொன்னால் அவன் ஏமாந்து போயிருக்க கூடும். ஆனால் அவன் ஆண்டவருக்கு காத்திருந்து ஆண்டவரிடத்தில் எதிர்பார்த்தான். நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவர் அவன் நினைத்ததை விட, வேண்டிக் கொள்வதை விட அதிகமாய் செய்தார். ஆகவேதான் வேதத்தில் அப்படிப்பட்ட வசனமும் இருக்கிறது. நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற தேவன் என்று. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த காலை வேளையில் அவர் உங்களோடு கூட சொல்லுகிறார், நான் உனக்கு செய்ய வேண்டியவைகளை செய்வேன், நீ எதிர்பார்த்திருக்கிறவர்களை உனக்கு நான் கொடுப்பேன். ஆனால் அதற்கு நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? எனக்கே காத்திரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு நாம் ஆண்டவருக்கு அநேகர் காத்திருக்கிறோம். ஆனால் 10ஓடு 11 அவரை வைத்திருக்கிறோம். அதாவது நாம் எதிர்பார்த்திருக்கிற காரியம் நடக்க வேண்டும், அவர்களிடத்திலிருந்து உதவி வேண்டும் என்று மனிதர்களிடத்திலும் உதவிக்கு போறோம், ஆண்டவரிடத்திலும் உதவி கேட்கிறோம். அப்படி அல்ல, மாறாக ஆண்டவரே நீர்தான் எனக்கு, உம்மை விட்டால் கதி இல்லை என்று எல்லா காரியத்திலும் அவர் சித்தத்தை செய்கிறவர்களாய், அவரை சார்ந்திருக்கிறவர்களாய் அவருக்கு காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறதை நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.